நம்ம கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன், ஒரு மூணு கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். இது நெத்திலி க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் ஊறட்டும். தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். குழம்புக்கு ஊற்ற வேண்டியது பொருள் பார்த்துக்கலாம். தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சம். பெரிய வெங்காயத்தில் ஒன்றே ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது மூணுமே இப்போது நம்ம மிக்சியில் போட்டு ஓட்டிக்கலாம். அரைச்சிட்டேன் நான். ஏன் நான் பூண்டை அரைச்சேன்னா குழந்தைங்க எடுத்து வெளியே போட்டுருவாங்க சாப்பிடும்போது. அதனால் பூண்டை அரைச்சிட்டோம்னா அவங்களுக்கு அந்த சத்து போயிடும். இப்போ சின்ன வெங்காயமும் மூணு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி பழம் வச்சுருக்கேன். கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புளி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் எலுமிச்சை, சின்ன எலுமிச்சை பழம் சைஸில் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு செய்வோம். டீ வச்சாச்சு. நான் எண்ணெய் விட்டுக்கிறேன் கொஞ்சோண்டு. கடுகு போட்டுக்கலாம். இது போல் வெந்தயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் அந்த மூணு பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் எப்போவுமே கீரியே போடுங்க, இல்லைன்னா வெடிக்கும் அது. தக்காளி பழம் போட்டுக்கலாம். கத்திரிக்காயும் போட்டுடலாம். அது கத்திரிக்காய் வேகட்டும், நம்ம மூடி போட்டு வச்சுருவோம். பொடியும் போட்டுடுவோம். மஞ்சத்தூள், இதுக்கு தேவைக்கு உப்பு, மிளகாத்தூள் வச்சுருக்கேன், வீட்டு மிளகாத்தூள். புளி தண்ணி கரைசல் வச்சுருக்கேன், வடிகட்டி அதையும் ஊற்றிக்கலாம், போட்டுக்கலாம். இது கூட இப்போது அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். தேங்காவும் பூண்டும் அரைச்சி நம்ம ஊற்றும் போது டேஸ்ட்டு செமையாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்களும் வீட்டில் பண்ணுங்கள். இது இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சிட்ட அப்புறம் திரும்ப நான் காட்டுறேன். நல்லா கொதிக்குது, ஆஃப் பண்ணிக்கலாம். கருவாட்டு குழம்பு ரெடி.